ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். சிவராத்திரி பிரசாதமாக நம்ம எப்பவும் சர்க்கரை வள்ளி கிழங்கு செய்வோம். அதை எப்பவும் போல் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக பாயாசமாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப சுவையாக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்குங்க. இதை நம்ம பிரசாதமாக மட்டும் இல்லாமல் அப்பப்போ வர சின்ன சின்ன ஸ்வீட் கிரேவிங்ஸ்க்கு கூட இது மாதிரி டெசர்ட் மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப சுவையாகவும் இருக்கும், சுலபமாகவும் செஞ்சிடலாம். வாங்க இப்போ இதை எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கிழங்கு எடுத்திருக்கேங்க. இதுவே நிறைய தான் வரும். நீங்கள் உங்களுக்கு கூடுதலாக வேணும்னும் போது கிழங்கோட அளவு கூடுதலாக எடுத்துக்கோங்க. இதை தோல் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி காய் துருவதில் துருவி எடுத்துக்கலாம். துருவின கிழங்கு அப்படியே வச்சோன்னா நிறம் மாறிடும். இதை ஒரு தண்ணியில் சேர்த்துட்டு ஒரே ஒரு முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற பால் போகிறது அளவுக்கு இது மாதிரி கழுவிட்டு தண்ணி வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு 10 முந்திரி சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி ஒரு அளவுக்கு வறுபட்டதும் இது கூடவே ஒரு 10 திராட்சையை சேர்த்துக்கோங்க. முந்திரி திராட்சையோட அளவு உங்களோட விருப்பம்தான், கூட குறைய சேர்த்து வறுத்து இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிருங்க. அதே கடாயிலேயே நம்ம தண்ணி வடித்து வச்சிருக்கிற கிழங்கை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு 3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது மாதிரி நம்ம நெய்யில் வறுத்துட்டு செய்யும்போது பாயாசத்தில் நல்லா பூ போல் கிடைக்குங்க. நம்ம வறுக்காமல் செய்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் குழைவாகிரும். ஆனால் இது நமக்கு நல்லா வாயில் மாட்டும், சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி வறுத்துட்டு செய்யும்போது இது நல்லா வதங்கி வந்திருக்கு. இது கூடவே ஒரு 1.5 கப் அளவுக்கு பால் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்து கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு 5லேருந்து 7 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இது சட்டுன்னு வந்துருங்க. நம்ம துருவிட்டு சேர்த்துருக்கோம். அது இல்லாமல் நெய்யில் நல்லா வதக்கிட்டு சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமே வெந்து கிடச்சிரும். உங்களுக்கு பாயாசம் எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பாலோட அளவு கூட குறைய சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க. குங்குமப்பூ ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் இதை சேர்த்து செய்யும்போது நல்ல கலரும் நல்ல ஃப்ளேவரும் கொடுக்கும். அதுக்காக சேர்த்துக்கிறேன். இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இதுக்கு நம்ம வெள்ளை கரைசல் தண்ணி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்து அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து வெல்லம் நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாகுபதம் எதுவும் தேவையில்லைங்க. இனிப்போட அளவு உங்களுக்கு எப்படி கூட குறைய வேணுன்றதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா கிழங்குலேயும் கொஞ்சம் இனிப்பு இருக்கும். இப்போ இது நல்லா கரைஞ்சிருச்சு. இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். பாலும் நல்லா வத்தி வந்திருக்கு, கிழங்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி தான் வைக்க போகிறேன். ஆனால் நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா பால் வேணும்னா கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட வறுத்து வச்சிருக்க முந்திரி திராட்சை சேர்த்துட்டு வாசனைக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு கேஸ் ஆஃப் பண்ணிட்டு பிறகு நம்ம கொதிக்க வச்சு வச்சிருக்கிற வெள்ளை தண்ணியை இதோட வடிகட்டி சேர்த்துக்கலாங்க. வெல்லம் சேர்க்கும்போது நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். கேஸ் ஆனில் இருக்கும்போது வெல்லம் சேர்த்திங்கன்னா அது திரிஞ்சு விட வாய்ப்பு இருக்குது.
இப்போ கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. இது கூட வெள்ளை கரைசலை சேர்த்துக்கலாம். அந்த சூட்லேயே நல்லா கலந்து கொடுத்துட்டாலே ஒன்றா மிக்ஸ் ஆகிரும். ஏன்னா நம்ம வெள்ளை கரைசலும் கொதிக்க வச்சு தாங்க எடுத்து வச்சுருக்கோம். அவ்வளோதாங்க, சுவையான சக்கரவள்ளி கிழங்கு பாயாசம் ரெடி ஆகிருச்சு. இந்த சிவராத்திரிக்கு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பிரசாதம் ரெடி பண்ணிக்கோங்க. இது நம்ம பிரசாதமாக மட்டும் இல்லாமல் சட்டுன்னு வர ஸ்வீட் கிரேவிங்ஸ்க்கு கூட இதை ஒரு டெசர்ட்டாக எடுத்துக்கலாம். இது சில்லுன்னு இல்லைன்னா ஹாட்டாக கூட நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. கட்டாயமாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலில் ஆல்ரெடி சக்கரவள்ளி கிழங்கு வச்சு நிறைய ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்களுக்கு நான் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வைக்கிறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மினிமம் குவான்டிட்டியில் செய்யும்போது மேக்ஸிமம் லவ்வோடு செய்யும்போது சமையல் சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.